நில அளவை பணியாளர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடத்திய குறைதீர்க்கும் கூட்டத்தில் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் கோரிக்கைகளை மாநில தலைவர் மகேந்திரகுமார் அவர்கள் எடுத்துரைத்து பேசினார். குறிப்பாக பணியாளர்கள் மீது போடப்பட்டுள்ள குற்றச்சாட்டு, குறிப்பாணைகள் மற்றும் தண்டனைகள் குறித்து அதனை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும், 3 ஆண்டுகளை கடந்து ஒரே வட்ட அலுவலகத்தில் பணிபுரியும் களப்பணியாளர்களை மாறுதல் செய்யும்படியும், நாமக்கல் மாவட்டத்தில் வருவாய் ஆவணங்கள் இல்லாத கிராமங்களில் உள்ள புல எண்களை கண்டறிந்து அதை திருத்தம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்வதற்கு வருவாய்த்துறை ஆவணங்களை ஏற்பாடு செய்யும்படியும், நில அளவை பணியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள ஊதியங்களை உடனடியாக வழங்கும்படியும், சார்பதிவாளர் அலுவலகங்களில் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பான இருக்கும் சிக்கல் தீர்க்கும்படியும், வட்ட அலுவலகங்களில் ஏற்படும் அன்றாட செலவினங்களுக்கு உரிய சில்லறை செலவினங்களுக்கு பட்டியல் இட்டு வட்ட அளவில் உள்ள நில அளவை பிரிவுக்கு வழங்க வேண்டும் என்றும், ஊனமுற்றோர் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணியிட மாறுதலில் இடமளிக்க வேண்டும், அரசு நிர்ணயித்தபடி 3 மாதங்களுக்கு ஒருமுறை காலமுறை கூட்டத்தை கூட்டி பணியாளர்களின் குறை தீர்க்கும் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். மரியாதைக்குரிய நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அனைத்து கோரிக்கைகளையும் மாவட்ட உதவி இயக்குநர் அவர்கள் செய்ய வேண்டிய கோரிக்கைகளை செய்ய சொல்வதுடன் மாவட்ட ஆட்சியர் குறிப்பு வைத்து அனுப்ப வேண்டிய கோரிக்கைகளை வைத்து உடனடியாக அனுப்புவதற்கான உத்தரவுகளையும் உடனடியாக செய்வதாக தெரிவித்ததுடன் அனைத்து கோரிக்கைகளையும் கண்ணியத்துடன் பரிசீலனை செய்து நிறைவேற்றித் தருவதாக தெரிவித்தார். கூட்ட நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், நிலம் மற்றும் மாவட்ட உதவி இயக்குநர், நில அளவை, மாவட்ட நில அளவை ஆய்வாளர், மாவட்ட நில அளவை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாநில துணை பொதுச் செயலாளர் பூங்குன்றன், நாமக்கல் வட்ட துணை ஆய்வாளர் கனகராஜ், மாவட்ட மையத்தைச் சேர்ந்த மாவட்ட தலைவர் குமார், மாவட்ட செயலாளர் இளவரசன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் திருமுருகன், சமத்குமார், கண்ணன், ஆறுமுகம், சிவக்குமார், மகளிர் நிர்வாகிகள் உமா, ஹேமலதா, கஸ்தூரி உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் குறை தீர்க்கும் கூட்டத்தை சிறப்பாக நடத்திய மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.